கண்ணு தெரிதா போகுது. ஆ, வர சொல்லுங்க. வாக்கு வர சொல்லிட்டா? ஏய், ஒரு பைட்ஸ் மட்டும் எடுக்கலாம்னு பார்த்தேன். என்னடா இவ்வளோ நேரம் எடுக்கிறீங்க? வேணாம். எல்லாரும் கேட்பானுங்க ஒருத்தர் காமிச்சிங்கன்னா. ஓகே, அவ்வளோதான்.
அவனுக்கு போன ரொம்ப நேரம்
படத்துக்கு பத்தலன்னா பிரசாத் லேப்ல தான் ஓட்டி பாருங்க. Okay sister.
உங்களுக்கு என்னங்க நீங்க எடுக்க போறீங்க?
Small bytes. நான் இவ்வளோ நேரம் அதுக்கு தான் நின்று. நீ ஏன்னா அதிர்ச்சி அவரை பைட்ஸ் எடுக்க போறோம்னா?
மேம், இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. மேம், இங்க பாருங்க. இங்க பாருங்க. போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம். போட்டோ எடுக்கலாம். Ma'am, this side look. Ma'am, this side.
Ah, okay, ஓகேண்ணா. அடுத்து வா.
Ma'am, this side look.
நீ இப்போதான் ரெடியாக வரியா? கிழிஞ்சது போ.
Ready, ready, camera. Okay, அப்படியே இருங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. எடுண்ணே, டெலி போட்டிருக்கேண்ணே, இழுத்து எடுண்ணே. ஆ, இழுத்து எடுங்க. அப்புறம் என்ன அவ்வளோ பெரிய லென்ஸை வச்சுட்டு. ஆ, அவர் ரெண்டு லுக்கு கொடுத்துருங்கம்மா. ஓகேவாண்ணா? சன்லைட்டில் ஃப்ளாஷ் போட்டு எடுக்கிற பண்ணி எடுத்துட்டு எடுத்துக்கண்ணா. எடுத்துக்கோ. நீ தானே எடுத்துக்க. ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். உசுரே படம் ஆகஸ்ட் 1 ரிலீஸ் ஆக போகுது தமிழ் அண்ட் தெலுங்குல. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் போய் பாருங்க. இது டீம் வந்து புதுசா ஜாயின் ஆன டீம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீடியா நண்பர்கள் நீங்க வந்து நீங்க தான் பெரிய ஒரு சப்போர்ட். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆடியன்ஸ் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. போய் எல்லாரும் தியேட்டர் போய் பாருங்க. நன்றி.
இந்த டேரக்டர் ஸ்டோரி சொல்லும்போது இதை நான் பண்ணுறேன்.
அப்படின்னு ஏற்றிக்கிட்டீங்களா அந்த கிளைமேக்ஸ்?
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
நல்லா நீங்க தான் பண்ணீங்கன்னாலே எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சந்தேகமா இருக்கு.
எனக்கே அது டவுட் தான் அப்பப்ப. அது கொஞ்சம் ஓகே, நம்ம வித்தியாசமான ஒரு கேரக்டர் தானே, ஆளுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சீனா இருக்கும் அப்படின்னு ஓகே பண்ணிட்டேன்.
இப்போ படத்துல இந்த மாதிரி சாங் கோரியோகிராஃப் பண்ணாங்க, மேலே கேட்டேன் நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னாங்க. அது எப்படி இருந்துச்சு?
ஆமா, அவங்க கொரியோகிராஃபர் வந்து சரியா ரொம்ப ஹீரோக்கு தான் கூட ஸ்டெப் சொல்லி கொடுத்துருந்தோம். எனக்கு அவ்வளோ டான்ஸ் சீன் இல்லை, பட் ரொம்ப நல்லா பண்ணி ரொம்ப ஸ்டெப் எல்லாமே ரொம்ப எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஸ்டெப்பா இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் thank you.
Okay, அன்னைக்கு அவங்க மந்திரம் அம்மா கேரக்டர் எவ்வளோ உங்களுக்கு டிப்ஸ் வச்சு கொடுத்தாங்களா? எதுவும் பழைய ஆர்டிஸ்ட்?
சொல்லி கொடுப்பாங்க எனக்கு. இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படிலாம் சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு நார்மலாவே ஸ்டார்டிங் பார்ட் 1 மட்டுமே ஒரு மாதிரி சைலண்டாவே போயிட்டு இருக்குன்னபடியா அது அப்படியே கேரக்டராகவே போயிட்டு அதால ஓகே.
ஓகே, ஹீரோ உங்க கெமிஸ்ட்ரி அந்த இது எப்படி இருந்துச்சு?
ஹீரோ கெமிஸ்ட்ரி நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளோ எங்களுக்கு லவ் சீன் நிறைய வந்தது கொடுக்கல. மற்றபடி அந்த அந்த சீன் எல்லாமே வந்து நல்லா பண்ணி அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு.
அது நீங்க படமா பண்ணும்போது ஓகே, டப்பிங் ஓகே, இப்போ லைவா நீங்க தான் பார்த்துருக்கீங்க. உங்க இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அந்த கிளைமேக்ஸ்? நம்ம தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்ததா?
நான் அது எடிட்டிங்ல போயிட்டு பார்க்கவும் இல்லை, எனக்கு பயத்திலேயே அந்த சீன் பார்க்கல. இப்ப தியேட்டர்ல தான் பார்த்தேன், பயமா இருந்துச்சு. அது பார்க்கவே ஷையா தான் இருந்துச்சு. ஸோ ஆடியன்ஸ்க்கு தான் தெரியும் எப்படி அது கனெக்ட் ஆகுதுன்னு.
மந்திரா மேம் என்ன சொன்னாங்க? தைரியமா பண்ணு அப்படின்னாங்களா?
மந்திரமும் நல்லா இருக்கு, அது முடிஞ்சதுக்கு அப்புறமே நல்லா பண்ணிருக்காமா, நல்லா இருக்கு அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருக்குன்னு
மானிட்டர் பார்த்துட்டு பேசினாங்க, மானிட்டர் பார்த்துட்டு சொன்னாங்க.
பார்த்துட்டு சொன்னாங்க நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாங்க.
ஓகே, அடுத்தடுத்து அப்கமிங் எதனா அவங்க இருந்துச்சா சொல்லுங்க.
அப்கமிங் 2-3 மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன். 2 மூவி ஹீரோயினா, ஒரு மூவி லீடா. அப்கமிங் ஒன்று விஜய் சேதுபதி சார் கூட ஒரு மூவிஸ் வருது, ட்ரெயின். அதுல ஒன் ஆஃப் the லீடா பண்ணியிருக்கேன். ஸோ வரும்போது தெரியும். எல்லாரும் உசுரே படம் ஆகஸ்ட் 1 தியேட்டர் போய் பாருங்க. நன்றி.
ஒரு லாஸ்ட் சொல்லலாம்.